அன்பார்ந்த my we three ads குடும்ப உறவுகளுக்கு மனமார்ந்த வணக்கங்கள். நமது நிறுவனம் கடந்த மூன்றாண்டு காலமாக எண்பதற்கும் மேற்பட்ட மக்கள் பயன்படுத்தும் அத்தியாவசிய பொருட்களை கொண்டும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஸ்டோர்களை கொண்டும் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அவ்வாறு இருக்கையில் அரசியல் காழ்ப்புணர்ச்சி மற்றும் கார்ப்பரேட் சதிகளால் பல்வேறு சிரமங்களுக்கு ஆளானோம். சரியான முறையில் நடந்து கொண்டிருந்த நமது நிறுவனத்தின் மீது எந்த ஒரு குற்ற முகாந்திரமும் இல்லாத நிலையில் தேவையற்ற நடவடிக்கைகளுக்கும் ஆளானோம். இதன் தொடர்ச்சியாக தற்பொழுது பிளே ஸ்டோரில் நமது ஆப்பை இடைக்கால நிறுத்தமாக சஸ்பெண்ட் செய்துள்ளார்கள். இம்மாதிரியான தொடர் நடவடிக்கைகள் மூலம் நமது ஆப் செயல்படாத நிலை ஏற்பட்டாலும் யாரும் குழப்பமோ அச்சமோ அடைய தேவையில்லை. மாறாக அமைதியுடன் பொறுமையாக காத்திருங்கள். நமது எம்டி அவர்கள் பெயிலில் வெளியே வந்தவுடன் தேவையான அனைத்து ஆவணங்களையும் சமர்ப்பித்து நிறுவனத்தை மீண்டும் சிறந்த முறையில் நடத்துவதற்கு தேவையான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வார். ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி மூலம் மீண்டும் நமது ஆப்பை பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்வார். நாம் மீண்டு வருவோம், மீண்டும் வருவோம். நன்றி, வணக்கம்.